ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறுவாபுரி கோயிலுக்கு 6 வாரம் போயிட்டு வந்துட்டேன். எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிட்டு இப்போ கொஞ்ச நாளாக தான் எந்திரிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்டிங்கில் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, எந்திரிச்சிருவோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஒரு 4:30க்கெலாம் எந்திரிச்சிட்டா எனக்கு வந்து அன்றைக்கி நாள் போகிறதே தெரியல, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. மற்ற நாள் கொஞ்சம் லேட்டாக நம்ம 6 மணிக்கு அப்புறம் எந்திரிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பசங்களெலாம் விட்டு வந்து மறுபடியும் தூக்கம் தூக்கமாக வரும், வேலை செய்ய கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நைட்டு கொஞ்சம் எனக்கு லேட்டாக தூங்கி பழகிடுச்சு. காலையிலே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் முகூர்த்தத்தில் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களை எழுப்பி அதுக்கப்புறம் வந்து கிளம்பணும் சிறுவாபுரி கோயிலுக்கு. 6 வாரம் கண்டினியூஸாக என்னால் போயிட்டு வர முடிஞ்சுது. ஹஸ்பண்ட் காலையில் 6:30 to 7 o'clock முன்னாடியே கிளம்பிடுவாங்க. ஹஸ்பண்ட் வந்து மேக்ஸிமம் நான் சொல்லியிருக்கேன் மில்லட் ஐட்டம் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் காலையில் குதிரைவாலி அரிசியை ஊற போட்டு கஞ்சி மாதிரி செஞ்சுட்டேன். மேக்ஸிமம் அவங்களுக்கு கிச்சடி, கஞ்சி, அதுக்கப்புறம் வந்து பருப்பு போட்டு சாதம் மாதிரி வச்சு கொடுப்பேன். காலையில் வந்து இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. நமக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக நான் எப்போவுமே பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாமி கும்பிடுவேன். ஒரு 5 மணி 5:30க்குள்ளே வந்து நம்ம விளக்கேற்றுறது வந்து ரொம்பவே வந்து மனசு நிம்மதியாகவும் இருக்குது. இது வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே நல்லா இருக்குது. நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் கொஞ்ச நாளாக. பாருங்கள், இது வந்து நான் வீட்டில் வளர்க்கக்கூடிய மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்டு நான் வாங்கும்போது ஏற்கனவே வந்து இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன்னா சின்னதாக தான் வாங்கினேன். ஒவ்வொரு நாளும் அது வளர வளர எனக்கு பார்க்க ரொம்ப பாசிட்டிவாகவும் இருக்கும். மணி பிளான்ட்டு ப்ளஸ் வந்து பேம்பு பிளான்ட்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நிறைய செடி வளர்க்கவங்களுக்கு தெரியும். ஆனால் நான் வந்து இப்போ தான் குட்டி குட்டியாக வளர்க்குறனால எனக்கு வந்து அது ஒவ்வொரு நாளும் வளர வளர அது பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். என் ஹஸ்பண்டுக்கு வந்து குதிரைவாலி கஞ்சி வச்சுட்டு எங்களுக்கு இட்லி வச்சேன், சட்னி வச்சேன். அதை எடுக்க நான் வந்து மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு சரி லெமன் ரைஸும் வாழைக்காவும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து அப்புறம் பசங்களுக்கு கொடுத்தேன். அவங்களுக்கு வாழைக்காய் வந்து ரொம்ப இப்படி ஸ்லைஸ் பண்ணி கொடுத்தா பிடிக்கும். ஒரு லிமிட்டெட் தான், அதுக்கு மேலே வச்சாலும் வந்து 2 வாரம் வந்து சாப்பிட மாட்டாங்க. காய்னாலே அழுது அழுது தான் சாப்பிடுவாங்க. அது கொஞ்சம் இந்த வாழைக்காய்னா கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு அவங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் சிறுவாபுரி கோயிலுக்கு போனேன். 6 வாரம் கண்டிப்பாக வந்து கண்டினியூஸாக நான் தொடர்ந்து போகணும் அப்படின்னு நான் நினச்சேன் மனசில். அதே மாதிரி நான் போயிட்டு வந்தாச்சு. ஹஸ்பண்ட் ஸ்டார்டிங்கில் வந்து இல்லை அது போக ரொம்ப கஷ்டம், பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக முடியாது, மறுபடியும் ரிட்டன் வர முடியாது அப்படின்னாங்க. இல்லை நான் கண்டிப்பாக போகிறேன், நீங்கள் ஃபஸ்ட் வீக் என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போக சொன்னேன். என்னை கூப்பிட்டு போனாங்க. இந்த முருகர் வந்து என்னை 6 வாரம் கண்டினியூஸாக வர வச்சார். ஃபஸ்ட்டு வாரம் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு வந்தாங்க, 6வது வாரமும் ஹஸ்பண்ட் வந்தாங்க. இடையில 4 வாரமும் நான் தனியாக தான் போனேன். எனக்கு வந்து மாங்காட்டிலேருந்து கொஞ்சம் லாங் தான், ஒரு 4 பஸ் பிடிச்சி போகிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் கண்டிப்பாக நான் போயிட்டு 6 வாரமும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் தீர்மானமாக இருந்தேன். அது மாதிரி நான் 6 வாரமும் கண்டினியூஸாக என்னை வந்து முருகர் வர வச்சார். ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு.